ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோடை விடுமுறை ஆரம்பமாயிருச்சு. கொளுத்தும் வெயில்ல சில்லுன்னு ஏதாவது ஒரு இடத்துக்கு பிக்னிக் போகணும்னு நினைக்கிறவங்க வால்பாறை போயிட்டு வாங்க. வால்பாறையை பற்றிய கம்ப்ளீட் டீடைல்ஸ் நான் இந்த வீடியோல உங்களுக்கு நான் சொல்றேன். ரொம்ப என்ஜாயபிளான ஒரு பிளேஸ் வால்பாறை.
வால்பாறை போகும் வழியெல்லாம் பாத்தீங்கன்னா டைகர் லேண்ட் அப்படின்னு போட்டு வச்சிருப்பாங்க. Because நம்ம ஆனைமலை டைகர் ரிசர்வ் பகுதியை கடந்து தான் போக வேண்டி இருக்கும். போற வழியில கீழே பாருங்க aliyar dam தெரியுது. அருமையான வியூ இங்க இருந்து நம்ம பார்க்க முடியும். நல்ல ஒரு காட்சி. ஹேர்பின் பெண்ட்ல ஏற ஏற டோட்டல் ஆலியார் டேமும் நம்மளுக்கு விசிபிள் ஆகும். மலைப்பாதை ஆரம்பிச்சோன்னா மொத்தமா நம்ம 40 கிலோமீட்டர்ஸ் போகணும். அந்த 40 கிலோமீட்டர்ஸ்ல 40 ஹேர்பின் பெண்ட்ஸ் வரும். அதை தாண்டி தான் போகணும். அதிகமா ஊர் வராது. அதே போல கடைகளும் பார்க்க முடியாது, பெட்ரோல் பங்கும் பார்க்க முடியாது. போற வழியில ஒரு 15 கிலோமீட்டர் போன பின்னால அட்டகத்தி அப்படிங்கிற ஊர் வரும். அண்ட் then பாத்தீங்கன்னா வால்பாறை தான். ஸோ அதனால நீங்க போகும்போது முன்னாடியே பெட்ரோல்லாம் ஃபில் பண்ணிட்டு குழந்தைங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் எதுனா வேணும்னா அதுவும் வாங்கிட்டு போறது நல்லது. போற வழி எல்லாமே டென்ஸ் ஃபாரஸ்ட் தான். ஸோ மான்சூன் சீசன்ல வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பர்பா இருக்கும் climate. But all round the இயருமே இங்க சில்னஸ் இருக்கும். நம்ம மலை மேல ஏற ஆரம்பிச்சு கொஞ்ச தூரத்திலேயே ஒரு 10 மினிட்ஸ்லயே பாத்தீங்கன்னா குரங்கருவி அப்படின்னு போர்டு போட்டிருப்பாங்க, மங்கி ஃபால்ஸ். அந்த ஃபால்ஸ்ல வந்து தண்ணி வரும், நம்ம குளிக்கலாம். எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா ஆகஸ்டுக்கு மேல டிசம்பர் வரைக்கும் தண்ணி இருக்கும். அதுக்கு போறதுக்கு நம்ம என்ட்ரன்ஸ் வாங்கிட்டு போகணும். செக் போஸ்ட்ல வந்து சொல்லி என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கிட்டு போனோம்னா நம்ம உள்ள போய் குளிக்கலாம், வேடிக்கையும் பார்க்கலாம். போற வழியில கூட்டம் கூட்டமா குரங்குகளை பார்க்க முடியும் நம்ம. அதனாலதான் குரங்கருவி அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் குரங்கருவி. இந்த ஸ்டெப்ஸ் மேல ஏறி போனோம்னா அங்க வந்து தண்ணி இருக்கும், குளிக்கலாம். போற வழியில நம்ம நிறைய வரையாடுகள் பார்க்க முடியும். இது வந்து தமிழ்நாட்டுடைய விலங்கு, தேசிய விலங்கு மாதிரி தமிழ்நாட்டுடைய விலங்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் வரையாடு. பார்த்தா மான் குட்டி மாதிரியே இருக்கும். அழகான டீ எஸ்டேட்டும் பச்சை பசுமையான ஒரு கண்ணுக்கு குளுமையான காட்சியும் நல்ல ஒரு சில் கிளைமேட்டும் பார்க்கணும்னா நம்ம வந்து வால்பாறைக்கு போலாம். வால்பாறை அப்படிங்கிறது வந்து இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு பகுதி. இதுல பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னா வால்பாறையில இருந்து கொஞ்சம் குறிப்பிட்ட தூரம் தள்ளி தள்ளி தான் இருக்கு. ஆனா இங்க உள்ள கிளைமேட்டே நம்ம வந்து ரொம்ப என்ஜாயபிளா இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த இயற்கை பசுமைய பாக்குறதுக்கு காண கண்கோடி வேணும்னு சொல்லலாம். பூராமே படர்ந்திருக்கிறது எல்லாமே நீங்க பாக்குறது டீ எஸ்டேட் தான். தேயிலை தோட்டங்களை மேகம் மூடி இருக்கு. மேகத்தை தாண்டி தான் நம்ம பயணிக்க வேண்டியிருக்கும். பாதி வழி மேல போனோம்னா நமக்கு இந்த மாதிரியான மிஸ்ட் ஃபார்மேஷன் இருக்கும். ஸோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வெஹிக்கிள்ல பிளான் பண்ணி போகணும். இந்த வால்பாறை போற ரூட்ல வந்து டைகர் ரிசர்வ் பகுதி இருக்கிறதுனால ஈவினிங் 5 மணிக்கு மேல செக் போஸ்ட் வழியா நம்மள விட மாட்டாங்க. மார்னிங் 9ல இருந்து ஈவினிங் 5க்குள்ள நம்ம வந்து செக் போஸ்ட கிராஸ் பண்ற மாதிரி பாத்துக்கணும். இப்போ நம்ம வால்பாறை நோக்கி போயிட்டு இருக்கோம். வால்பாறையை சுத்தி சுத்தி இருக்கிற பிக்னிக் ஸ்பாட்ஸ் பத்தியும் பார்க்கலாம். வால்பாறையை சுத்தி நம்ம பார்க்க வேண்டிய இடங்கள் அப்படின்னு பார்த்தா போற வழியில aliyar dam, அதுக்கு அடுத்ததா மங்கி ஃபால்ஸ். மங்கி ஃபால்ஸ் பார்க்கணும்னா aliyar dam செக் போஸ்ட்லயே நம்ம வந்து என்ட்ரன்ஸ் வாங்கிட்டு போகணும். அதுக்கு அடுத்தது நம்ம வால்பாறையில ஸ்டே பண்ணிட்டு பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வளச்சல் அருவியை பார்க்கலாம். அதை தாண்டி போனோம்னா Athirappilly அருவியை பார்க்க முடியும். வளச்சலும் அதிரப்பள்ளியும் பக்கம் பக்கமா இருக்கு. அதை தாண்டி நம்ம போனோம்னா சாலக்குடி போய் அப்படியே திருச்சூர் போய் நம்ம வந்து வேற எங்கேயாவது போக வேண்டிய இடத்துக்கு போய்க்கலாம். ரூட் வந்து பொள்ளாச்சி வழியாவும் வரலாம், இந்த பக்கமா சாலக்குடியில இருந்து Athirappilly ரோடு வழியாவும் வரலாம். அந்த Athirappilly ரோடு முழுக்கவே ரெயின் ஃபாரஸ்ட், மலைக்காடுகள், ரொம்ப அருமையான காட்டு பகுதி, ரொம்ப என்ஜாயபிளா இருக்கும் கிளைமேட். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா கண்ணுக்கு ரொம்பவே விருந்தா இருக்கும். மலைப்பகுதியை, அதாவது ஹில்லி டெரைனை என்ஜாய் பண்றவங்களுக்கு இந்த பசுமை கண்ணுக்கு விருந்தளிக்கிறதா இருக்கும். ஏன்னா நம்ம வந்து எங்கெங்க திரும்பினாலும் தேயிலை தோட்டங்கள் தான். அந்த தேயிலை காடுகளுக்கு நடுவுல பயணிக்கிறது ஒரு இனிய அனுபவமா இருக்கும். இதுதான் ஷோலையார் டேம். ஷோலையார் டேம் அப்படிங்கிறது வந்து வால்பாறையில இருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவுல அமைஞ்சிருக்கு. ரொம்ப போற வழி எல்லாமே ரொம்ப அழகான பச்சை பசுமையான காட்சிகளை பார்க்க முடியும். நம்ம வால்பாறையில தங்குற மாதிரி இருந்தா லாட்ஜஸ் தான் கிடைக்கும் நமக்கு, ரூம்ஸ் மாதிரி. சப்போஸ் காட்டேஜ் டைப்ல ஃபாரஸ்ட்ல நடுவுல பிளான்டேஷன் நடுவுல தங்கணும் அப்படின்னா நம்ம ஷோலையார் டேம் தான் வந்து பெஸ்ட். அங்க இருந்து 20 கிலோமீட்டர்ஸ் நம்ம வால்பாறை போயிட்டும் வரலாம், அல்லது வால்பாறைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ரோடு கட் ஆகும், அந்த வழியாவும் நம்ம சோலையார் வர முடியும். சோலையார்ல இருந்து ஒரு 50 கிலோமீட்டர் போனோம்னா அங்க ஒரு Athirappally ஃபால்ஸ் பார்க்கலாம். Athirappilly போற வழியில வளச்சல் அருவியும் பார்க்கலாம். இது டேம் வியூ இங்க இருந்து பாக்குறது. இங்க இருந்து அப்படியே நம்ம போனோம்னா தான் பிளான்டேஷன் நடுவுல நம்ம வந்து ஸ்டே பண்றதுனா ஸ்டே பண்ண முடியும். எக்ஸாக்டா வால்பாறையில என்ன கிளைமேட் இருக்குமோ அதே கிளைமேட் தான் உங்களுக்கு ஷோலையார்லயும் இருக்கும். ஷோலையார் டேம் தாண்டி Athirappilly போற வழியில ரெயின் ஃபாரஸ்ட் ஸ்டார்ட் ஆகுற அந்த எட்ஜில் இருக்கு விஸ்பரிங் ஃபால்ஸ் ரிசார்ட் அப்படின்னு சொல்லி. அங்கதான் நாங்க வந்து ஸ்டே பண்றதுக்காக ஆப்ட் பண்ணிருக்கோம். காரை நிறுத்திட்டு கீழே வந்து ஸ்டெப்ஸ்ல இறங்கி போகணும். இது வந்து டீப் ஃபாரஸ்ட் நடுவுல இருக்கு.
மேல இருக்கிறதா நம்ம காட்டேஜ். ஸோ காட்டேஜ்ல இருந்து அப்படியே இறங்கி நம்ம கீழே போனோம்னா இங்க வந்து ஃபால்ஸ் இருக்கு. ரிசார்ட்குள்ளேயே ஃபால்ஸ் இருக்கு. நம்ம குளிக்கிறதுனா குளிக்கலாம். எப்பவுமே இந்த ஃபால்ஸோடைய சவுண்ட் அப்படியே சல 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 சலன்னு கேட்டுக்கிட்டே இருக்கும். அதனாலதான் இதுக்கு விஸ்பரிங் ஃபால்ஸ் ரிசார்ட் அப்படின்னு சொல்லி நேம் வச்சிருக்காங்க. ஒரு குட்டி ஃபால்ஸ் இது வந்து பாத்தீங்கன்னா மான்சூன் சீசன்ல மட்டும்தான் இதுல தண்ணி விழும் அப்படின்னு போட்டிருக்காங்க. பேர்ட் வாட்சிங்க்கு ஒரு சூப்பரான ஏரியா இது. இங்க உட்காந்துட்டு நம்ம திட்டு மேல இந்த இடத்துல உட்காந்துட்டு அப்படியே வாட்ச் பண்ணோம்னா செம்மையா இருக்கும். சூப்பரான அட்வென்ச்சர் கிடைக்கும். இங்க அருவியில குளிக்கிறவங்க குளிச்சுட்டு அப்படியே மேல ஏறி போனா நம்மளுடைய ரூம் வரும் மேல காட்டேஜ். பட் ஸ்டில் இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரூம் மாதிரி கட்டி விட்டுருக்காங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கு. சின்னதா நம்ம வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு பொறுமையா கிளம்பி போலாம். அப்படியே திரும்பினோம்னா நம்ம ரிசார்ட்டு. இந்த விண்டோ ஓபன் பண்ணா மார்னிங் டீயோ காஃபியோ நம்ம அருவியோட சத்தத்தை ரசிச்சுட்டு தூரத்துல இருந்து பார்த்தபடியே குடிக்கலாம். உள்ளுக்குள்ளார வந்து ஒரு நீட்டான டபுள் காட், இந்த பக்கம் வந்து wardrobe, western style toilet with hot water facility, இந்த பக்கம் கொஞ்சம் ஃபர்னிச்சர்ஸ், விண்டோ, அழகான கர்டைன், டிவி, எல்லா வசதியும் இருக்கு. கண்டிப்பா வால்பாறை பார்க்க வேண்டிய இடம். Because பாத்தீங்கன்னா இங்க இருந்து ஒரு இந்த ரிசார்ட் வந்து இருக்கிறது ஷோலையார் டேம்ல செக் போஸ்ட்டுக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கு, malakkappara செக் போஸ்ட்டுக்கு கொஞ்சம் முன்னாடி. பட் வந்து நீங்க போகணும் அப்படின்னா இங்க தங்கிட்டு Athirappilly எல்லாம் பார்த்துட்டு திரும்பவும் இங்கேயே நம்ம ரிட்டர்ன் வந்துட முடியும். Athirappilly இங்க இருந்து ஒரு 50 கிலோமீட்டர்ஸ், Vazhachal Falls அப்படிங்கிறது இங்க இருந்து ஒரு 40 கிலோமீட்டர்ஸ். ரெண்டுமே வாட்டர் ஃபால்ஸ் தான். அதனால அங்க போய் பாக்கறதுக்கும் வசதியா இருக்கும். அதே போல இந்த பக்கம் வால்பாறை சைடு போய் பாக்கறதுக்கும் வசதியா இருக்கும். Because இங்க வால்பாறை இங்க இருந்து ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் தான். கண்டிப்பா வால்பாறையை மிஸ் பண்ணாதீங்க. இது வரைக்கும் பார்க்காதவங்க பாத்துக்கலாம். நான் வால்பாறை அப்படிங்கிறது அங்க பார்க்க வேண்டிய இடத்தை விட சுத்தி சுத்தி பார்க்க வேண்டிய இடங்கள் தான் ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம YouTube channel ask Jhansi subscribe பண்ணிடுங்க. Thank you.
Ask Jhansi home care products.
இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்குவாங்க.